ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to Divya Win Illam. இங்கே U S A to India ட்ரிப்பில் என்னென்ன ஃப்ளைட் ஃபுட் சாப்பிட்டோன்றதான் இந்த ஷார்ட்ஸில் பார்க்க போகிறோம். இந்த ஜேர்னியில் எங்களோட ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் டேலஸ் டு தோஹால ஏறின உடனே எங்களுக்கு இந்த ஸ்நாக்கும் ஒரு ஜூஸும் தான் கொடுத்தாங்க. நாங்கள் போர்ட் பண்ணது நைட்டுங்கிறதுனால டின்னர் தான் எங்களோட ஃபர்ஸ்ட் மீல். அதுவும் குழந்தைங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க. இதில் ஃப்ரைட் சிக்கன் மேலேயே ஒரு கிரேவி மாதிரி கொடுத்துட்டு கூட வந்து மேஷ் பொட்டேட்டோஸ் வித் சீஸ் கொடுத்துருந்தாங்க. அண்ட் சைட்ஸுக்கு வந்து ஹம்மஸ் வித் வெஜிடபிள்ஸும் டெசர்ட்க்கு வந்து சாக்லேட் மூஸும் கொடுத்துருந்தாங்க. அடுத்து எங்களோட டின்னருக்கு சிக்கன் கிரேவி, ஸ்டீம்டு வெஜிடபிள்ஸ், அப்புறம் ஒயிட் ரைஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்க பன் கூட அப்படியே பேக் பண்ணி கொடுக்காம வார்ம் பண்ணி தான் கொடுத்துருந்தாங்க. அண்ட் சாலட்க்கு வந்து இது ஒரு ஸ்ப்ரவுட் சாலட் மாதிரி இருந்தது. அண்ட் இது வந்து கோதுமையை ஊற வச்சு ஸ்ப்ரவுட் பண்ண மாதிரி இருந்தது. பட் சூப்பராக இருந்தது. அண்ட் டெசர்ட்க்கு வந்துட்டு கேரமல் புட்டிங் கொடுத்துருந்தாங்க. டின்னர் முடிச்சுட்டு சூப்பராக சூடாக ஒரு காஃபியும் போட்டாச்சு. அடுத்து கிட்ஸுக்கெல்லாம் ஒரு ஸ்நாக் கிட் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து ஒரு ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக், ஒரு குக்கி பேக்கெட், அப்புறம் கொஞ்சம் ஆப்பிள் சாஸ் ஒரு டப்பாவில் இருந்தது. ஸ்நாக்குக்கு சிக்கன் பேஸ்ட்ரியும் ஒரு வெண்ணிலா ஐஸ்கிரீமும் கொடுத்துருந்தாங்க. வெஜிடேரியன்ஸ்க்கு வந்து பொட்டேட்டோ ஆப்ஷன் வச்சுருந்தாங்க. அண்ட் தோஹாவில் லேண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் மீல் வந்து பிரேக்ஃபாஸ்ட் தான். இதில் வந்து பிரெட் ஜாம், அப்புறம் வந்து யோகட் வித் பெரிஸ், அப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஆஸ் யூஷுவல் பன்னும் இருந்தது. அடல்ட்ஸோட பிரேக்ஃபாஸ்ட்க்கு பொங்கல், சாம்பார் அண்ட் மசால் தோசை கொடுத்துருந்தாங்க. மசால் தோசை நல்லா இல்லை, பட் பொங்கல் அண்ட் சாம்பார் நல்லா இருந்தது. அண்ட் எங்களுக்கும் யோகட் அண்ட் ஃப்ரூட்ஸ் இருந்தது. அடுத்து தோஹா டு சென்னை ஷார்ட் டியூரேஷனுங்கிறதுனால ஒரு மீல் தாங்க கொடுத்துருந்தாங்க. இதில் கிட்ஸுக்கு வந்து வெஜிடபிள் வித் ஹம்மஸ் கொடுத்துருந்தாங்க. கூடவே வந்து சாக்லேட் மூஸ் கொடுத்துருந்தாங்க. அண்ட் மெயின் கோர்ஸ்க்கு வந்துட்டு சிக்கன் பாஸ்தா கொடுத்துருந்தாங்க. இந்த என்டையர் ஃப்ளைட் ஜேர்னியில் நாங்கள் சாப்பிட்டதுலேயே தான் பெஸ்ட் மீல். இதில் ஒயிட் ரைஸ், தால், சிக்கன் கொடுத்துருந்தாங்க. மூணுமே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுவும் இந்த மிக்ஸ்ட் வெஜிடபிள் பிக்கிள் கூட காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. அண்ட் ஃபைனலி டெசர்ட்க்கு இந்த சூப்பர் ரசமலாயோட முடிச்சாச்சு. அப்புறம் லேண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி திரும்பவும் கிட்ஸுக்கு ஒரு ஸ்நாக் பாக்ஸ் மாதிரி கொடுத்தாங்க. இதில் ஜூஸ், சாக்லேட், பிஸ்கெட் எல்லாமே இருந்தது. Thank you for வாட்சிங்.